Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். சொந்த கட்சி நிர்வாகியான ஆண்டாள் அப்படிங்கிறவங்கள தாக்குனதா சொல்லப்படக்கூடிய ஸ்ரீதர் அவர்கள், அவரும் பாஜக நிர்வாகி தான், அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த நிலையில ஆண்டாள் அவர்களை தாக்குனதுக்கு பின்னாடி amarprasad reddy அவர்கள் தான் இருக்காரு. amarprasad reddy அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் ஸ்ரீதர் அவர்கள் போய் தாக்கியிருக்காரு அப்படின்னு நிறைய செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம amarprasad reddy அவர்களை பிடிக்கிறதுக்காக தனிப்படையை அமைச்சிருக்காங்க காவல்துறை. இந்த நிலையில amarprasad reddy அவர்களுக்கும் ஆண்டாள் அவர்களை தாக்குனா சொல்லப்படக்கூடிய ஸ்ரீதர் அவர்களுக்கும் இடையிலான ஒரு கான்வர்சேஷன் ஆடியோ ஒன்று ரிலீஸ் இருக்கு. அந்த ஒரு ஆடியோவை கேட்டுவாங்க.
சார் சார் போகிறேன் சார் ஹாஸ்பிட்டல்.
இல்லை இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட ஃபோனை கொடுங்க. ஸ்ரீதர் கிட்ட ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் சார். தேவையில்லாத பிரச்சனை கலப்பிக்காத, ஒருத்தன் லூஸ்தனமா இது பேச தெரியாம பேசுகிறீங்க நீங்க.
ஹலோ.
ஸ்ரீதர், ராஜா ராஜா ஒரு நிமிஷம், நான் சொல்கிறது கேளுமா, நான் சொல்கிறது
சார், ஹாஸ்பிட்டல் ஒரே சண்டை சார், உள்ளே விட மாட்றாங்க.
டாக்டர் வந்துட்டு ரெடி தான் நின்று இருக்காரு.
கேளு. கொஞ்சம் தள்ளி வா, நீ அவங்ககிட்ட தள்ளி வா ஒரு நிமிஷம்.
Sir one second sir, one second sir. அவங்கள விட்டு தள்ளி தான் சார் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இல்லைம்மா, நீங்கள் ஸ்ரீதர் கிட்ட ஃபோனை கொடுங்கம்மா. நீங்கள்
இதோ இப்போ போகிறேன் சார். யார்கிட்ட சார் ஃபோன் கொடுக்கணும்?
ஸ்ரீதர் கிட்ட கொடுங்க ஃபோனு.
ஹலோ.
ராஜா, நீ என் பேரை போய் சொல்லி அங்கே வந்து அடிச்சிருக்கியா?
ஆ சார், உள்ள போவே விட மாட்றாங்க சார். அவங்க நான் கட்சி காளிதாசனோட எல்லாம் வந்து நான்
நான் சொல்கிறது கேளு. வீட்டுக்கு போகும்போது நீ என் பேரை சொன்னியா? நான் உன்னை போக சொன்னேனா?
இல்லையே,
அப்புறம் எதுக்கு நீ என் பேரை சொல்லியிருக்க அவங்கக்கிட்ட?
நான் எப்ப சார் சொன்னேன்?
நீ தான் சொன்னேன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த அம்மா, அந்த ஆண்டாள் என் பேரை சொன்னேன்னு சொல்லி. எனக்கு தெரியுமா நீ போனது?
இல்லையே சார், ஐயோ சொல்லி இல்லையே.
எனக்கு தெரியுமா நீ போனது? எனக்கு தெரியுமா
ஐயோ சார், இது பிளேட் எல்லாம் மாத்துறாங்க.
நீ போனது? எனக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது, சத்தியமா தெரியாது
நீ அப்புறம் எனக்கு எப்படி என் பேரை ஏன் சொல்கிறீங்க? இது என்னம்மா தேவையில்லாத விளையாட்டாக இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும்.
சார். இது நம்ம உங்க பேரை நாங்க யூஸ் பண்ணவே இல்லை சார்.
இப்போ சொல்கிறாங்க அவங்க, நீ என் பேரை சொல்லி தான் நீ அடிச்சேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்ல இல்ல, அப்பெல்லாம் கிடையாது.
ம்
ஃபர்ஸ்ட் டாக்டர் அது எங்க இருக்காங்க sir?
பேசுறாரு.
Ah
Sir one second sir, sir one second sir. First doctor போயிட்டு தையல் மட்டும் போட்டிருக்கேன் சார். அதுக்கப்புறம் நீங்க
சரி, ஃபஸ்ட்டு போடுங்க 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 போடுங்க.
சார் சார் போகிறேன் சார் ஹாஸ்பிட்டல்.
இல்லை இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட ஃபோனை கொடுங்க. ஸ்ரீதர் கிட்ட ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் சார். தேவையில்லாத பிரச்சனை கலப்பிக்காத, ஒருத்தன் லூஸ்தனமா இது பேச தெரியாம பேசுகிறீங்க நீங்க.
ஹலோ.
ஸ்ரீதர், ராஜா ராஜா ஒரு நிமிஷம், நான் சொல்கிறது கேளுமா, நான் சொல்கிறது
சார், ஹாஸ்பிட்டல் ஒரே சண்டை சார், உள்ளே விட மாட்றாங்க.
டாக்டர் வந்துட்டு ரெடி தான் நின்று இருக்காரு.
கேளு. கொஞ்சம் தள்ளி வா, நீ அவங்ககிட்ட தள்ளி வா ஒரு நிமிஷம்.
Sir one second sir, one second sir. அவங்கள விட்டு தள்ளி தான் சார் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இல்லைம்மா, நீங்கள் ஸ்ரீதர் கிட்ட ஃபோனை கொடுங்கம்மா. நீங்கள்
இதோ இப்போ போகிறேன் சார். யார்கிட்ட சார் ஃபோன் கொடுக்கணும்?
ஸ்ரீதர் கிட்ட கொடுங்க ஃபோனு.
ஹலோ.
ராஜா, நீ என் பேரை போய் சொல்லி அங்கே வந்து அடிச்சிருக்கியா?
ஆ சார், உள்ள போவே விட மாட்றாங்க சார். அவங்க நான் கட்சி காளிதாசனோட எல்லாம் வந்து நான்
நான் சொல்கிறது கேளு. வீட்டுக்கு போகும்போது நீ என் பேரை சொன்னியா? நான் உன்னை போக சொன்னேனா?
இல்லையே,
அப்புறம் எதுக்கு நீ என் பேரை சொல்லியிருக்க அவங்கக்கிட்ட?
நான் எப்ப சார் சொன்னேன்?
நீ தான் சொன்னேன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த அம்மா, அந்த ஆண்டாள் என் பேரை சொன்னேன்னு சொல்லி. எனக்கு தெரியுமா நீ போனது?
இல்லையே சார், ஐயோ சொல்லி இல்லையே.
எனக்கு தெரியுமா நீ போனது? எனக்கு தெரியுமா
ஐயோ சார், இது பிளேட் மாத்துறாங்க.
நீ போனது எனக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது, சத்தியமா தெரியாது
அப்புறம் எனக்கு எப்படி என் பேர் ஏன் சொல்கிறீங்க? இது என்னம்மா தேவையில்லாத விளையாட்டாக இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும்.
சார். இது நம்ம உங்க பேரை நாங்க யூஸ் பண்ணவே இல்லை சார்.
இப்போ சொல்கிறாங்க அவங்க, நீ என் பேரை சொல்லி தான் நீ அடிச்சேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்ல இல்ல, அப்பெல்லாம் கிடையாது.
ம்
First doctor எங்க இருக்காங்க sir?
இல்ல பேசுறாரு.
Ah
Sir one second sir. Sir one second sir. First doctor போயிட்டு தையல் மட்டும் போட்டுருக்கேன் சார். அதுக்கப்புறம் நீங்க.
சரி, ஃபஸ்ட்டு போடுங்க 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 போடுங்க.
ஸோ இந்த ஒரு ஆடியோலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஸ்ரீதர் அவர்கள் ஆண்டாள் அவர்களை போய் சந்திச்சது amarprasad reddy அவர்களுக்கே தெரியாது அப்படிங்கிறது இந்த ஆடியோ மூலமா நமக்கு தெரிய வருது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.